தேடிப் போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். உன்னை மட்டும் நம்பு. நடிப்பு நிறைந்த உலகம் இது. மனித உறவுகள் என்பது இப்போதெல்லாம் நடிப்பாகவே மாறிவிட்டது. சிறந்த நடிகர்கள் மெச்சப்படுகிறார்கள், மற்றவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள். உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. பழம் தின்னும் கிளியும் பிணம் தின்னும் கழுகும் பறவை இனம்தான். அதுபோலத்தான் சில மனிதர்களும் பிரச்சனையில் இருப்பவனுக்கு என்ன வேணும் என்று கேட்பவர்களை விட அவனுக்கு இன்னும் நல்லா வேணும் என்று சொல்லும் உள்ளங்கள்தான் இங்கு அதிகம். இறைவன் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்காதே. அவன் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க பாதி என்றால் உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் என்பதை உணர்த்தவே அந்த மீதி. வாழ்க்கையில் நெருக்கடி வருகிறபோது மனிதர்கள் மறைந்து போகிறார்கள். அவர்கள் வேஷங்களும் கலைந்து போகிறது. போலியான அன்பிற்குத்தான் ஏங்கிக் கொண்டிருந்தோம் என்பதையே நாட்கள் கடந்த பின்புதான் உணர்கின்றோம். ஒரு பொலியான உறவை நேசித்த நம் மனதை நாமே காயப்படுத்திக் கொள்வதை விட தனிமை மேலானது. எனவே தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். உனக்கு நான், எனக்கு நீ என்று பேசுவது எல்லாம் அன்பின் வரிகள். யாருக்காகவும் யாரும் இல்லை என்று பேசுவது அனுபவத்தின் வரிகள். உண்மையில் மனிதர்களால் தர முடியாத ஆறுதலை ஒரு மணி நேர தனிமை தந்துவிடும். எனவே தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். தனிமை உங்களுக்கு பிடிக்கும், இருந்து பாருங்கள். ஏனென்றால் அங்கு உங்களை காயப்படுத்த யாரும் இருப்பது இல்லை. நேசித்தவர்கள் உன்னை ஏமாற்றினால் அவர்களை விட்டு மௌனமாய் விலகி சென்றுவிடு. உன் மௌனத்தை விட பெரிய தண்டனை வேறு எதுவுமில்லை அவர்களை தண்டிப்பதற்கு. மனம் சற்று அதிகமாகவே அழைத்தான் செய்யும். அன்பாய் நேசித்தவர்கள் அலட்சியப்படுத்தும் போது எல்லாவற்றையும் கடக்க கற்றுக்கொள்ளுங்கள். தன்மான மனத்தோடு நீதி நேர்மையின்றி வாழ நினைத்தால் ஒரு நாள் கூட அப்படியான வாழ்க்கையை இந்த உலகத்தில் உள்ள உறவுகள் வாழவும் விடாது. அப்படி வாழ நினைக்கும் உங்களை ஒதுக்கி வைக்க உறவுகளில் ஒரு கூட்டமே காத்திருக்கும் என்பதை விளங்கி நடந்து கொள்ளுங்கள். குருடராய் சில நேரமும், செவிடராய் சில நேரமும், ஊமையாய் சில நேரமும் இருந்தாலே உங்களை வாழ்த்தி வாழ வைக்க காத்திருக்கும் இந்த உலகம். அதிகம் நம்பாதே, அதிகம் நேசிக்காதே, அதிகம் மக்களை காட்டாதே. காரணம், அதிகம் என்பது நமக்கு அதிகம் வலியைத் தரும். நம் அன்பு காட்டியவர்கள் எல்லோரும் நம் கூடவே வருவார்கள் என்று நினைப்பது நம் முட்டாள்தனம். யார் எப்போ எப்படி விட்டு போவார்கள் என்பது தெரியாது. உங்களைத் தவிர உங்களுக்கு வேறு யாரும் இல்லை என்று உணர்வதற்குள் பல பல ஏமாற்றங்களை நீங்கள் சந்தித்தே ஆக வேண்டும். பொறுமையாக இருங்கள். அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வழிகளால் உணர்த்தும். கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமற்ற உலகில் நிரந்தரமில்லா இதை நினைத்தும் கலங்காதே. எல்லாம் ஒரு நாள் மாறும், இல்லை மாற்றி காட்டுவோம் என்ற நம்பிக்கையுடன் புன்னகை செய்யுங்கள். தன்னைப் போலத்தான் எல்லோருக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் என்று புரிந்து கொண்டால் யாரிடத்திலும் குறையோ பிழையோ கண்டுபிடிக்க மாட்டீர்கள். பேசிக்கொண்டே இருந்தால் வெறுத்து விடுவார்கள், பேசாமல் இருந்தால் மறந்து விடுவார்கள். எதிலையும் அளவோடு இருங்கள். அளவோடு பழகு என்றால் புரிவது இல்லை. அவமானத்திற்கு பிறகுதான் மனதுக்கு தெரிகிறது பழகியே இருக்கக்கூடாது என்று.
உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியமற்றதாகவே இருக்கும். தேவையற்ற எண்ணங்களை நீ சுமக்கும் வரை எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லாதே. சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும், அதை புரிந்து கொள்வதற்கு மனங்கள் இருக்காது. எல்லா உறவிலும் நீந்து, ஆனால் எது ஒன்றிலும் மூழ்கிவிடாதே. ஒருவர் யார் என்பதை புரிந்து கொண்டு பிறகு அவரோடு பழகுவது என்பது இயலாத ஒன்று. முதலில் பழகு, காலப்போக்கில் அவரே அவரை வெளிப்படுத்துவார். ஒரு சிலரை குறித்து இவர்கள் ஏன் இப்படி என்று புலம்புவதை விட இவர்கள் இப்படித்தான் என்று புரிந்து கொள், வாழ்வு சுகமாகும். ஒருவரின் முதிர்ச்சி அவர் எவ்வளவு விஷயத்தை பற்றி பேசுகின்றார் என்பதில் அல்ல, எவ்வளவு விஷயத்தை பற்றி பேசாமல் இருக்கின்றார் என்பதிலேயே இருக்கின்றது. சில இடத்தில் நீ வாய் திறந்தால் சிக்கிக் கொள்வாய். மௌனமாயிரு. அதிகம் வலிகை நிறைந்த பிடித்தது உறவுகளின் பிரிவு மட்டுமல்ல, அவர்களின் மௌனமும் தான். புரிந்தவர்கள் பிரிந்து சென்றால் அது உனக்கு வழி, புரியாதவர்கள் பிரிந்து சென்றால் அது உன் வாழ்வுக்கு வழி. இரண்டிலும் கலக்கமும் குழப்பமும் கொள்ளாதே. ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடைபடுவது மனித இயல்பு. இரக்கமும் உறக்கமும் ஒன்றுதான், இரண்டுமே அளவோடுதான் பயன்படுத்த வேண்டும். அதிகம் உறங்குபவன் சோம்பேறியாகின்றான், அதிகம் இரக்கம் காட்டுபவன் ஏமாளியாகின்றான். புரிந்து கொள்ளுங்கள், யாருமே இல்லை என்றாலும் தப்பாக புரிந்து கொள்ள நம்மளை சுற்றி ஒரு கூட்டமே காத்துக்கிட்டே இருக்கும். வலியையும் ஏற்க பழகுங்கள், அப்போதுதான் வாழ்வில் நிலையாக நிற்க முடியும். பொலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வதை விட தனிமையொன்றும் கொடுமையல்ல. அதிகம் விட்டு கொடுத்து போறவங்க கிட்ட உங்க திமிர காட்டாதீங்க. முடிஞ்சா அவங்க ஏன் உங்களுக்காக விட்டு கொடுத்து போறாங்க என்று யோசிங்க. அன்பும் கவனிப்பும் எங்கே யாரிடம் மதிப்பை பெறுகிறதோ அங்கே அவர்களின் காட்டுதலே சிறந்தது. இல்லையே அவைகள் உதாசனப்படுத்தப்படுவதை அறிக்கை நேரிடும்போது நம் மனம் புண்பட்டுவிடும். தேடிப்போய் காட்டுகிற அன்பு குப்பையை விட கேவலமாகி விடுகிறது. தேவை முடித்தவுடன் விலக்கும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் திறந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களுடன் இருப்பதை விட அனாதியாக வாழ்வதுமே மேல். விட்டு கொடுத்தே பழகாதீர்கள். பிறகு ஒருமுறை மறுத்தாலும் நீங்கள் கெட்டவராக அடையாளப்படுத்தப்படுவீர்கள். ஒவ்வொருவரும் நன்றாக நடித்துக்கொண்டு தனக்கு நடிக்கவே தெரியாது என்று சொல்லிக் கொள்கிறார்கள். யாரையும் அதிகம் நேசிக்காதே. அவர்கள் நம்மிடம் பேசாத ஒவ்வொரு நிமிடமும் நரகமாகிவிடும். நீ கெட்டவனாக இருக்க ஆசைப்பட்டால் கெடுதல் செய்ய வேண்டாம், பிறருக்கு நல்லது செய், அவர்களே உன்னை கெட்டவன் என்பார்கள். அன்று நீங்கள் மட்டுமே அவர்களுக்கு பிடித்த காகிதமாக இருந்திருப்பீர்கள். ஆதலால் இன்று கசக்கி எறியப்படுவதையும் கடந்து செல்லுங்கள். உயிரே நிரந்தரமில்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என நினைப்பது நம் தவறுதான். எதையும் அளவில்லாமல் நம்பாதே. எல்லாம் இங்கு பாதியில் வீதியில் விதியால் சதி செய்து கொள்ளும் உறவுகளே. எங்கே அதிகம் நம்பிக்கை வைத்து பழகுகிறோமோ அங்கேதான் அதிகம் ஏமாற்றத்தையும் வேண்டா வேண்டி வரும். உறவுகள் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து பேசுவதையும் நிர்ணயிப்பது உன் நேசமோ குணமோ அல்ல, உன் வைத்திருக்கும் பணம். கவலைகளை எல்லா உறவுகளிடமும் கொட்டி குவித்து விடாதே. அடுத்த கணம் அதன் மீறி ஏறி நின்று வேடிக்கை பார்த்து விடிக்கும் உறவுகள் வாழும் காலம் இது.
உனக்கு பிடித்த பலரிடம் பழகுவதை விட உன்னை மட்டுமே பிடிக்கும் ஒரு சிலரிடம் பழகிப்பார், உன்னை நீயே புரிந்து கொள்வாய். பாசத்திற்காக உயிரை கொடுப்பது சுலபம், ஆனால் உயிரை கொடுக்கும் அளவிற்கு பாசம் கிடைப்பது மிக மிக கடினம். வாழ்க்கையில் யாரையும் நம்பி வாழ்ந்து விடாதே. யாரிடம் அதிகம் அன்பு வைக்கிறோமோ பிரியும் நேரத்தில் அழுவது உன் கண்களாக இருக்காது, உன் இதயமாகத்தான் இருக்கும். முடியாது என்று நீ சொல்வது எல்லாம் யாரோ ஒருவன் எங்கேயோ செய்து கொண்டிருக்கின்றான். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டுமென்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் முயற்சி வீண் போகாது. மனதால் வலிமையானவர்கள் உன்னை வீழ்த்த யாரும் இல்லை. இழப்பதற்கு இனி ஒன்றும் இல்லை எனும்போதுதான் இருமடங்காகிறது போராடும் குணம். எந்த சிக்கலுமே உன்னை சிதைக்க வந்ததல்ல, சிதுக்க வந்தது. எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். ஒரு நாள் நமக்கான வாய்ப்பு வரும். பிறரை பாராட்ட ஆர்வம் இருக்கும் வரை நீ பாராட்டக்கூடிய இடத்திற்கு சென்று கொண்டே இருப்பாய். போராடி தோற்றுப்பார், ஜெயித்தவனும் உன்னை மறக்க மாட்டான். வாழ்வில் தோல்வியை சந்திக்காதவன் எதையுமே முயற்சிக்காதவனே ஆவான். முடியும் வரை போராடு. உன்னால் முடியும் வரை இல்லை, நீ நினைத்தது முடியும் வரை. உன் தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவன் அல்ல, உன் உழைப்பும் நேரமும் தான். இலக்கை அடையும் வரை வெற்றியோ தோல்வியோ எதையும் எதிர்பார்க்காமல் ஓடிக்கொண்டே இரு. ஒரு தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்டால் அந்த தோல்வியும் வெற்றிதான். சோதனை எந்த அளவு கடினமாக இருக்குமோ அதற்குரிய கூலியும் அதேபோன்று அதிகமாக இருக்கும். முடியும் என்று தெரிந்தால் முயற்சி எடு, முடியாது என்று தெரிந்தால் பயிற்சி எடு. முடியும் என்று சொல்வது பெரிதல்ல, எதையும் முயன்று முடித்து காட்ட வேண்டும். குறிக்கோள்கள் எப்பொழுதும் உயரியதாக இருக்கணும். சில நேரம் உடைந்து போவது கூட புதிய மாற்றத்திற்காகத்தான். கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும், நாம் கடந்து சென்று கொண்டேதான் இருப்போம். சோர்ந்து விடாதே, சோர்ந்து இருந்து விடாதே. எப்படி வாழ்வான் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். தயக்கம் மிகப்பெரிய தடை. அது எத்தனை திறமையையும் தன் சிறிய நூலில் கட்டிவிடும். சில நேரங்களில் பின்வைத்த காலம் வெற்றி தரும். சாமர்த்தியம் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம். தைரியம் இருந்தால் எப்படியும் சாதிக்கலாம். பலவீனம் கூட பலமாகும். கடிவாளமடைந்த லட்சிய பயணத்திற்கு விழும் வேகத்தை விட எழுவேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே உன் எதிரி பயப்படுவான். நமக்கானது என படைக்கப்பட்டிருந்தால் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. கனவு தூக்கத்தை கலைக்கலாம், ஆனால் உன் கனவே தூக்கத்தால் கலையக்கூடாது. முயற்சி என்பது காணல் நீர் என்று அது நிச்சயம் ஆற்றங்கரைக்கு அழைத்தே செல்லும். மனதில் வலிமை இருந்தால் துன்பமும் இன்பமாய் மாறும். கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு, வெற்றி நிச்சயம். மிதிக்கப்பட்ட இடத்தில்தான் வாழ்ந்து காட்ட வேண்டும், வளர்ந்து காட்ட வேண்டும். உனக்காக வாழ்கிறேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கிறேன் என்று ஒருவர் சொல்லவை. வேகம் எதிர்பார்க்காத முடிவினை தரும், விவேகம் எதிர்பார்ப்பினை முடிவாய் தரும். மாற்றம் வேண்டுமென்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு, முடிவு தானாக மாறும். வீரன் தோல்வியைக் கண்டு ஓடமாட்டான். அறிவை விட தைரியத்தினால்தான் பெரிய பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன. விவேகம் எப்படி இருப்பது என்று ஒருமுறை யோசித்து பின்னர் இறங்கிப்படுங்கள்.
விவேகம் எதிர்பார்ப்பினை முடிவாய்த் தரும். மாற்றம் வேண்டுமென்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு. முடிவு தானாக மாறும். வீரன் தோல்வியைக் கண்டு ஓடமாட்டான். அறிவை விட தைரியத்தினால்தான் பெரிய பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன. விவேகம் எப்படி இருப்பது என்று ஒருமுறை யோசித்து பின்னர் இறங்கி படுங்கள். விவேகம் எதிர்பார்ப்பினை முடிவாய்த் தரும். மாற்றம் வேண்டுமென்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு. முடிவு தானாக மாறும். வீரன் தோல்வியைக் கண்டு ஓடமாட்டான். அறிவை விட தைரியத்தினால்தான் பெரிய பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன. விவேகம் எப்படி இருப்பது என்று ஒருமுறை யோசித்து பின்னர் இறங்கி படுங்கள். விவேகம் எப்படி இருப்பது என்று ஒருமுறை யோசித்து பின்னர் இறங்கி படுங்கள். விவேகம் எப்படி இருப்பது என்று ஒருமுறை யோசித்து பின்னர் இறங்கி படுங்கள். விவேகம் எப்படி இருப்பது என்று ஒருமுறை யோசித்து பின்னர் இறங்கி படுங்கள். விவேகம் எப்படி இருப்பது என்று ஒருமுறை யோசித்து பின்னர் இறங்கி படுங்கள். வீரன் தோல்வியைக் கண்டு ஓடமாட்டான். அறிவை விட தைரியத்தினால்தான் பெரிய பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன. விவேகம் எப்படி இருப்பது என்று ஒருமுறை யோசித்து பின்னர் இறங்கி படுங்கள். விவேகம் எப்படி இருப்பது என்று ஒருமுறை யோசித்து பின்னர் இறங்கி படுங்கள். விவேகம் எப்படி இருப்பது என்று ஒருமுறை யோசித்து பின்னர் இறங்கி படுங்கள். வீரன் தோல்வியைக் கண்டு ஓடமாட்டான். அறிவை விட தைரியத்தினால்தான் பெரிய பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன. விவேகம் எப்படி இருப்பது என்று ஒருமுறை யோசித்து பின்னர் இறங்கி படுங்கள். விவேகம் எப்படி இருப்பது என்று ஒருமுறை யோசித்து பின்னர் இறங்கி படுங்கள். வீரன் தோல்வியை
வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. உன் மதிப்பு முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. உன்னையே நீ நம்பு, ஒரு நாள் உயர்வு நிச்சயம். பணிந்து போ, உன் தகுதி உயர்த்தும். புனிந்து போ, உன் திறமை உயரும். தைரியம் பயத்தை விட ஒருபடி மேலே உள்ளது. தோல்வியிடம் வழிகேட்டுதான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசப்படி. நாளைய வாழ்க்கைக்கு சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான். சவால்கள் இல்லை என்றால் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவில்லை என்றுதான் அர்த்தம். எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கி விடாதே, மிதக்க கற்றுக்கொள். விட்டு விடாதீர்கள். ஆரம்பம் எப்பொழுதும் கடினமானவை. கூராக தீட்டப்படாத ஆயுதமும் அறிவும் எதையும் வெட்டப்போவது இல்லை. போராடி தோற்பது வெற்றிக்கு சமம். எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை. தளர்ந்து போகாமல் ஓடிக்கொண்டே இரு. எல்லைக்கோட்டை அடையாவிட்டாலும் உன் கால்கள் உறுதிப்படும். நீ செல்லும் பாதைகளில் எதுவும் தடைகள் இல்லை என்றால் அதில் நீ போகும் பாதையே அல்ல, வேறு யாரோ போன பாதை. தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாது என்று எதுவும் இல்லை. நம்மை உழைத்த நாட்களே நம்மை உருவாக்கிய நாட்கள். நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உளவிட மட்டுமே வரும். முயற்சி செய்ய தயங்காதே. முயலும் போது முட்களும் உன்னை முத்தமிடும். விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது.
காத்திரு, எல்லாருடைய வேஷமும் ஒரு நாள் களையும். தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாத அனைத்தையும் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம், யார் எப்படிப்பட்டவர் என்று. சிலரின் நிராகரிப்புகளை ஏற்றுக்கொள். அவர்களிடம் மீண்டும் மீண்டும் கெஞ்சாதே, அவர்களை துரத்தாதே. உன் மதிப்பு என்னவென்பதை உணர், உன்னை வளமாக்கு, எல்லாம் நலமாகும். உங்களை வேண்டாம் என்கின்ற இடத்தை விட்டு வெளியே வந்து விடுங்கள். இல்லையே முதலில் அவமதிப்பார்கள், அடுத்து வெறுப்பார்கள். யார் உன்னை எந்த தூரத்தில் வைத்திருக்கிறார்களோ அதே தூரத்தில் இருந்தே வாழ கற்றுக்கொள். ஆனால் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. இந்த உலகில் வாழ கற்றுக்கொண்டவர்களை விட வழிகளை மறந்து சிரிக்க கற்றுக்கொண்டவர்களே அதிகம். புரிந்து நடந்து கொள். முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி நினைவுக்கு கொண்டு வராத சில நினைவுகள் குப்பைக்கு சமம். மறதி என்பது மனவியாதிக்கு செலவில்லாத ஒரு சிறந்த மருந்து. சிலவற்றை மறந்து விடுங்கள். சந்தோஷமாக இருக்க ஒரே வழி, எங்கே அவங்களுக்கான மரியாதை குறைகிறதோ அங்கிருந்து விலகிவிடுங்கள். சந்தோஷமாக இருக்க ஒரே வழி, எங்கே உங்களுக்கான மரியாதை குறைகிறதோ அங்கிருந்து விலகிவிடுங்கள். எந்த உறவிலும் அடுத்தவர் வாழ்வில் நம்முடைய இடம் எது என்பதை தெளிவாய் புரிந்து கொண்டால் மட்டுமே அந்த உறவு நீடிக்கும். வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம், ஆனால் அவைகள்தான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். வாழ்க்கையின் அனுபவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க உதடுகள் தங்கள் பேச்சை சுருக்கிக் கொள்கின்றன. வாழ்க்கையில் உனக்கான இடத்தை யாரும் பிடிப்பது இல்லை, நீதான் அவற்றை தவறவிடுகின்றாய். நல்ல நாட்களை சந்திக்க சில மோசமான நாட்களை கடந்துதான் ஆக வேண்டும். நல்ல மனிதர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களை கடந்துதான் போக வேண்டும். உனக்கு மற்றவர்களை ஏமாற்ற தெரியவில்லை என்பதுதான் உனக்கு பிழைக்க தெரியவில்லை என்று இந்த உலகம் சொல்கிறது. அவசியமில்லாதவர்களிடம் உண்மையை சொல்லாதீர்கள், அவசியமானவர்களிடம் பொய்களை சொல்லாதீர்கள். இரண்டுமே உங்களை காயப்படுத்தும். உங்களை அதிகம் காயப்படுத்திய விஷயம் எதுவோ அதுதான் உங்கள் வாழ்வின் சிறந்த பாடத்தை உங்களுக்கு கற்றுத்தரும். வாழ்க்கையில் நமக்காக யாரும் இல்லை என்று நினைக்காதீர்கள், வாழ்க்கையே நமக்கானது என்று நினைத்து வாழுங்கள். சிலவற்றை மறக்க முயற்சித்து நிம்மதியை இழக்காதீர்கள், அதை அப்படியே விட்டு விடுங்கள், காலம் மாற்றிவிடும். சிலரிடம் கெட்டவன் என்று பெயர் எடுத்து விடுங்கள், நல்லவன் என்று பெயரை காப்பாற்றிக் கொள்ள நிறைய நடிக்க வேண்டியிருக்கும். கெஞ்சி கிடைக்கக்கூடாதது காதல், பிச்சை எடுக்கக்கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது மரியாதை, புரிய வைக்கக்கூடாதது உணர்வுகள். ஒருவர் உங்களை எப்பொழுது குறை சொல்லிக் கொண்டே இருந்தால் அமைதியாக இருங்கள். ஏனென்றால் பலாயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்குத்தான் சத்தம் அதிகம். ஒருவர் உன்னை வீழ்த்தினால் வருத்தம் கொள்ளாதே, அவன் எப்படி உன்னை விருத்தினான் என்று யோசி. அந்த யோசனைதான் உனக்கான வெற்றி பாதையை உருவாக்கும். நீ வாழ்வில் தடுமாறி விழுந்தபோது உன்னை தாங்கி பிடித்தவர்களையும் மறக்காதே, உன்னை வேடிக்கை பார்த்தவர்களையும் மறக்காதே. உங்களுக்கு உணர முடியாத சந்தோஷத்தை கொடுப்பதும் சொல்ல முடியாத வழியை கொடுப்பதும் உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களாகத்தான் இருப்பார்கள். நிராகரிக்கப்படும் இடத்தில் கோபத்தை காட்டுவதை விட சிரித்த முகத்தை காட்டுவதே மிகச்சிறந்த பதிலடி.
நீங்கள் ஒருவரை அதிகம் நேசிக்கிறீர்கள் என்பதற்காக அவரிடம் உங்களை பற்றிய அனைத்து ரகசியங்களையும் சொல்லிவிடாதீர்கள். இறுதி வரை யாரும் உடன் இருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. நம் சிரிப்பில் மறைந்திருக்கும் வழிகளை கண்டுபிடிப்பவர்களே நமக்கான உண்மையான உறவுகளாக இருப்பார்கள். வாழ்வில் யாரின் அன்பிற்காகவும் அழாதீர்கள். உங்கள் மீது அன்பாய் இருப்பவர்களை அழ வைக்காதீர்கள். அவர்களும் தாங்க மாட்டார்கள், நீங்களும் தாங்க மாட்டீர்கள். உன் மதிப்பு தெரியாதவர்களிடத்தில் உன் உழைப்பும் அர்ப்பணிப்பும் அங்கீகரிக்கப்படாது. நெருக்கமானவர்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இவ்வுலகில் சிலருக்கு நீங்கள் முக்கியமில்லை என்பதை உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வு சரியாகும். நீ வாழும் உலகில் உண்மைகளும் பொய்களும் கலந்தேதான் இருக்கும். ஒரு ஒரு சமயத்தில் உனக்கு உண்மை என்று தெரிந்தது வேறொரு சமயத்தில் உனக்கு பொய்யாக தெரியலாம். ஒரு நேரத்தில் பொய்யாக தெரிந்த ஒன்று வேறொரு சமயத்தில் உண்மையாக கூட தெரியலாம். சிலரிடம் உண்மையை பேசி நோகடிப்பதை விட மௌனமாய் நகர்வதே மேலானது. அடுத்தவர் விரும்பியபடிதான் வாழ வேண்டுமென்றால் பொய்யாகத்தான் பேச வேண்டும். அடுத்தவரின் விருப்பத்திற்கு நடக்க வேண்டுமென்றால் நடிக்கத்தான் வேண்டும். மனம் திறந்து பேசு, மனதில் பட்டதையெல்லாம் பேசாதே. சிலர் புரிந்து கொள்வார்கள், சிலர் பிரிந்து சென்று விடுவார்கள். சிலரது பிரிவு உன்னை வருத்தும், சிலரது பிரிவு உன்னை திருத்தும். நெருங்கிய சிலர் உனக்கு விரோதமானால் மனம் தளராதே. சில சமயம் மரத்தை விட்டும் கோடாரியின் கைப்பிடி வேறொரு மரத்தால் தான் செய்யப்பட்டிருக்கும். இங்கே பேசும் பேச்சை விட மௌனத்தின் சத்தமே அதிக அதிர்வலைகளை உன் ஆழ்மனதில் ஏற்படுத்தும். வாழ்க்கை என்ற கண்ணாமூச்சி ஆட்டத்தில் கண்களை கட்டாமலேயே தேடிக்கொண்டிருக்கின்றோம் நம்மை நாமே. சில பிரச்சனைகளை நேராகவே எதிர்கொள்ள வேண்டுகின்ற அவசியமில்லை. நாம் ஒதுங்கி சென்றாலே சில சமயம் பிரச்சனைகள் நம்மை விட்டு ஒதுங்கிவிடும். சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடமிருந்து விலகி இருப்பதே நமக்கு சிறந்தது. சிலர் நம்மை காயப்படுத்தும் போது வராத பலி அதை அவர்கள் நியாயப்படுத்தும் போது வந்து விடுகிறது. நம் மௌனத்தை புரிந்து கொள்ள முடியாத ஒருவரால் அநேகமாக நாம் வார்த்தைகளையும் புரிந்து கொள்ள முடியாது. உங்கள் அன்பு போலி என்ற சொன்னவருக்கு எதையும் நிரூபிக்க வேண்டியதில்லை. வலியோடு கடந்திடுங்கள். புரிந்து கொள்ளாத எவரும் நம் அன்பிற்கு தகுதியானவர்கள் இல்லை. புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தமுள்ளதாய் தெரியும். புரியவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதாய் தான் தெரியும். புரியாதவர்கள் புரியாதவர்களாகவே இருக்கட்டும். முடிந்தவரை கவலையை விட்டு தள்ளுங்கள். புரியாதவர்கள் சந்தோஷமாக இருக்கும்போது நான் மட்டும் ஏன் சோகமாய் ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஆறுதலுக்காகவும் நான் ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வும் இதயமும் உனக்காக யாருமில்லை என்று கவலைப்படாதே. நீ யாருக்கும் பாரமில்லை என்று சந்தோஷப்படு. ஒரு நிமிடம் கவலைக்கு இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சியை இழப்பாய். உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு, வெற்றி நிச்சயம். எப்பொழுது நம் பேச்சுக்கு ஒருவரிடம் மதிப்பு இல்லை என்று தெரிய வருகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு சிரிப்பை இயல்பாக்கிக் கொள்ளுங்கள். மனதில் கவலை இருப்பினும் அகம் போல முகமும் அழகு பெறும் தனித்தன்மையாக கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலை வேண்டாம் என்பதற்காகத்தான் அது கடந்து போனது. சுமைகளைக் கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில் உள்ளது. இந்த உலகில் உழைப்பவன் ஒதுக்கப்படுகின்றான், நடிப்பவன் மதிக்கப்படுகின்றான், ஏமாற்றுபவன் பாராட்டப்படுகின்றான்.
காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை, புரிதலற்ற வார்த்தைகளை போதும், வலிக்க வலிக்க நின்று கொள்ளும். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் உண்மையாக திருத்திவிடு, பொய்யாக நேசித்து விடாதே. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலையை உருவாக்கு, அதுவும் ஒரு வகையான வெற்றிதான். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே, கனவுகள் முளைப்பது இருளில்தான். குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை, அவர்கள் கூறியதை எண்ணி நீ கலங்கி நிற்க நீ கோழையும் இல்லை. உன்னை பற்றி புறம் பேசும் எந்த வாய்க்கும் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் முன் நின்று பேச முடியாததற்கு அவர்கள்தான் வெட்கப்பட வேண்டும். குறை கூறி புறம் பேசும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும்.